ஓ, ஏசி ஓடுது. ஓ, உனக்கு ஏசி போட்டு தூக்கம் கேக்குதோ? அடியே மகா, முதல்ல எந்திரடி மேல. அத்தை, அத்தை வாங்க அத்தை. மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க வந்தது கவனிக்கல. கவனிச்சு மட்டும் என்ன கீழே இறங்கி நிக்கிற? ஆ? முதல்ல கீழே இறங்கி நில்லுடி. யார் காசுல யார் பெட் வாங்கி போட்டா யார் தூங்குறது? ஆ? இறங்கு முதல்ல கீழே. அத்தை சாரி அத்தை. அத்தை, நான் என்ன செஞ்சா உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க அத்தை, நான் செய்யறேன் கண்டிப்பா. நீ ஒண்ணுமே பண்ண வேணாம், கம்முன்னு வெளியே போய் உட்காந்துரு, அதே போதும். சரிங்க அத்தை. ஈஸியா இருக்கு, வாவ். ஆமாம்மா, சிக்கன் 65 கூட அல்டிமேட்டா இருக்கு.
சீதா, நீ இவ்வளோ நல்லா சமைப்பியா? சூப்பர் சீதா.
சரி, எல்லாரும் சாப்பிடுங்க. மாமா, நீங்க மட்டும்தான் எதுவுமே சொல்லாம சாப்பிடுறீங்க.
மா, சாப்பிட்டுட்டு சொல்றேம்மா மெதுவா. டேஸ்ட் சூப்பரா இருக்குமா. இப்படியெல்லாம் உங்க அத்தை சமைச்சே கொடுக்க மாட்டாம்மா.
என்னது, சமைச்சு கொடுக்கறதே இல்லையா?
இல்ல இல்ல, இந்த அளவுக்கு டேஸ்டா சமைச்சு கொடுக்கறது இல்லைன்னு.
ஆ, அதை வேணா நான் ஒத்துக்கிறேன். சீதா அளவுக்கு நான் டேஸ்டா சமைக்கிறது இல்லை தான். சரி சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ராம், சாப்பிட்டுட்டு போய் மகாவை பார்த்துட்டு வரலாமா ராம்?
இல்ல சீதா, எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு. ஸோ நீ போய் பார்த்துட்டு வாம்மா, நாளைக்கு நம்ம போய் பார்க்கலாம்.
Okay Ram, no problem. பரவாயில்ல, பாண்டியன் ஸ்டோர்ஸ் நாடகம் வர வர பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. சீசன் 1 மாதிரியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஆமால்ல, நாடகம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு தானே? யார் அது? ஐயோ அத்தை, அத்தை தெரியாம பார்த்துட்டேங்க அத்தை. ஆ, அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு. என்ன கீழே தான் உட்காந்து பார்க்கணும். யாரை கேட்டு டிவி போட்ட? அத்தை, அத்தை ரொம்ப போர் அடிச்சுதுங்க அத்தை, அதாங்க அத்தை. சாரிங்க அத்தை, இனிமே இந்த வீட்டில் நான் எந்த பொருளையுமே தொட மாட்டேங்க அத்தை. மகா, அட வா சீதா, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா தான் சித்தி இருக்கேன். மகா உங்ககிட்ட எதுக்கு சாரி கேட்டுட்டு இருந்தா? அது இப்போ நான் என்ன சொல்றது, அது ஒன்றும் இல்லைம்மா. நான் கஷ்டப்படுறது சீதாவுக்கு தெரிஞ்சு அவளும் ரொம்ப கஷ்டப்படுவா. ஐயோ கடவுளே, இங்கே நடக்கிறது எதுவுமே சீதாவுக்கு தெரியவே கூடாது.
அத்தை நீங்க நவருங்க, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். என்னடி சொல்ல போற? நீங்க நவருங்க அத்தை, நான் பேசிக்கிறேன். சீதா வா சீதா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டி. நீ ஏன் டல்லா இருக்க? இப்போ ஏதோ சாரி சொல்லிட்டு இருந்தேன். இல்லடி, நான் நைட்டுக்கு வந்து தோசை சுட்டுட்டேன். அத்தை வந்து தோசை சாப்பிட மாட்டாங்களாம், இட்லி தான் சாப்பிடுவாங்களாம். அதனால தான் நான் சாரி சொன்னேன், கேட்காம செஞ்சுட்டேன்னு. ஓ அப்படியா, ஓகே ஓகேடி. வீட்டிலலாம் நல்லா பார்த்துக்கிறாங்களடி? ஆ அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்கடி. சரி சீதா உட்காரு, உட்காந்து பேசலாம். நீயும் வந்து உட்காருடி. இல்லை பரவாயில்ல சீதா, சொல்லு என்ன சாப்பிட்ற? பரவாயில்ல, அதெல்லாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம், நீ வந்து உட்காரு வா. ஏய் இந்த பிள்ளை தான் கூப்பிடுது இல்லை, போய் உட்காரு போ. சரிங்க அத்தை. வந்து உட்காருடி. ஏய் என்னடி கீழே உட்காந்துட்ட? பரவாயில்ல சீதா, சொல்லு சீதா. எந்திரிச்சு இப்போ மேலே உட்கார போறியா இல்லையா நீ? சீதா பரவாயில்ல விடு, அவ கீழேயே உட்காரட்டும். சரி அப்ப நானும் கீழேயே உட்காந்துக்கிறேன். சீதா நீ பண்றது சரியே இல்லை, எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் மேலே உட்காரு. நீ செய்யறது எனக்கு கோவமா வருது. அப்போ நீ செய்யறது மட்டும் கரெக்டா இருக்கா? நீ செய்யறது எனக்கு கோவமா வருது. ஏன் கீழே உட்கார்ற? நம்ம இப்படியா பழகணும்? சரிம்மா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன். ஏய் ஏன்டி திடீர்னு டல் ஆயிட்டேன்? ஏதாவது ப்ராப்ளமா? ராஜா அண்ணா உன்னை நல்லா தானே பார்த்துக்கிறாங்க? அவர் என்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குறாருடி. ஹே நீ இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹே லூசு, நல்லா ஏமாந்தியா? நான் உன்னை நல்லா ப்ராங்க் பண்ணேன். ஹே பைத்தியக்காரி, கொஞ்ச நேரத்தில் நான் எப்படி பயந்துட்டேன்னு தெரியுமா? சரி விடுடி. அப்புறம் ராமோட அம்மா அப்பா போய் நாள் குறிச்சிட்டு வந்துட்டாங்களா? ஆ நாள் குறிச்சிட்டு வந்துட்டாங்கடி. ஆமாம், எப்போ மேரேஜ்? அது அத்தை மாமா தான் வந்து சொல்லணும் மாமாடி, அதனால என்னை சொல்ல வேணான்ட்டாங்க, தப்பாக எடுத்துக்காத. ராஜாண்ணாவோட அம்மா அப்பா தாய் மாமா முறை வருது இல்லை, அதனால வந்து அத்தையும் மாமாவும் முறையாக தான் வந்து சொல்லணும் மாமா, அதனால என்னை சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. சரிடி, இதில் என்ன இருக்குது தப்பாக எடுத்துக்கிறதுக்கு? சரியா, ஒன்றும் இல்லை. மகா இப்போ நான் உண்மையாக கேட்குறேன் மகா, நீ ஹாப்பியாக தானே இருக்க? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானே? ஹே லூசு, இதையே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கடி நீ. நான் நல்லா தாண்டி இருக்கேன்.